ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. ஆக்சுவலாக நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் இருக்கோம். பொள்ளாச்சியில் எதுக்காக வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சாமி கோயில். ஆக்சுவலாக பொள்ளாச்சியில் வந்து மாசாணி அம்மன் அப்படின்னு ஒரு சாமி இருக்குது. அந்த சாமியை வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக அந்த சாமி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட்டாக வந்து படுத்திருப்பாங்க. அந்த சாமியை தான் நம்ம கும்பிட போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய
ஆக்சுவலாக Pollachi one day trip plan பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கெல்லாம் கவர் பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஜாலியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். கைஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை இங்கே பார்க் பண்ணியாச்சு. காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம சைடு வழியே வந்தோம்னா கோயிலுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக கார் பார்க்கிங் வந்து ஒரு 50 ரூபா வாங்கியிருந்தாங்க. ஸோ நல்லாயிருக்கு. அப்படியே உள்ளே போகிறோம் இப்போ. கைஸ், இதுதான் கைஸ் என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக இது வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. சும்மா என்ட்ரன்ஸ் வரையும் எடுக்கிறேன். கைஸ், இங்கே இந்த பாருங்களேன், இந்த க்யூ நிற்கிற பார்த்தீங்களா, ஃபுல்லாக அங்கே தான் போய் சாமியை பார்க்கணும். அதை நீயே போட்டுருவோம் கையில். அது இதுக்குள்ளே போட்டு சாமி. ஆ, அங்கே சாமி கும்பிட்டுக்கோ.
இங்கே பாருங்க, சாமி கும்பிட்டுக்கோ.
ஆ வா. அது ஆஹா,
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய்.
ஆ, கண்கொள்ளா காட்சியாக இருக்கு.
நீ நிறுத்து.
ஆ, என்ன Jeevitha, சாமி கும்பிட்டீங்களா?
சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டாச்சு. சாமி நல்லா பார்த்தோம், செம்ம திருப்தியா இருந்துச்சு.
ம் ம் ம்
எனக்கு ஒரு வாய் புளியோதரை போல.
சூப்பராடி.
ஏன் அடிடா இப்ப தும்முறேன்?
ம், இந்தா.
கோயிலுக்கு வந்து புளியோதரை சாப்பிட்டாதான் நிம்மதியா இருக்கும். குஸ்கானா வெஜிடபிள் சாதம் தானே.
அம்மா பாரு வேணிக்கிட்டு.
ஏய் விழுந்துடாத.
ஆதிரா, உனக்கு என்னப்பா வேணும்?
தோசை வேணுமா?
என்னப்பா வேணும்?
தோசை வேணும்.
தோசையா?
தோசை எல்லாம் இல்ல.
தோசைலாம் இல்லை.
வா போய் மாவாட்டுவோம் சேர்ந்து. சிரிக்கிறாடா. நல்லா இருக்கான்னு தெரியலையே.
என்ன Jeevitha,
எது நமக்கு அமையுதோ அதுதான், என்ன பண்ண முடியும்?
வெறும் டப்பா தான் அமையும் உனக்கு.
இதை வேற இது எடுத்துக்கிட்டு தெரியுது.
இது எதுக்குமா அந்த டப்பா உனக்கு?
எனக்கு இல்ல, அது
ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. பயங்கர ரஷ். ஆக்சுவலாக பயங்கர ரஷ்ஷுன்னு சொல்ல முடியாது.
இன்னைக்கு ஆக்சுவலா புதன்கிழமை தான், ஆனா பயங்கர ரஷ்ஷா தான் இருந்துச்சு. நின்று நின்று தான் சாமி பார்த்தோம். ஆனா சூப்பரா பார்த்துட்டோம்.
ஆமாம், பெருசாக எனக்கு தெரியாது. நம்ம பொள்ளாச்சி போகிறோம், இந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். சாமி வந்து என்ன மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்லி சூனியம், அப்புறம் உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வந்து
துரோகம் பண்ணிட்டாங்க, அப்புறம் வந்துட்டு திருட்டு போன பொருள்லாம் காணா போயிடுச்சுன்னா கிடைக்கணும் அப்படிலாம்.
திருட்டு போகிற காணா போன பொருள் நமக்கு ரிட்டன் வரணும் அப்படின்னாலும் இந்த மிளகாயெல்லாம் வச்சு அரைச்சி அந்த சாமி மேலே பூசிட்டாங்க அப்படின்னா, ஆமாம்,
அதுக்குன்னு தனியா ஒரு இடம் வச்சிருக்காங்க. அது மேல பூசுனாங்கன்னா கிடைச்சிரும், எல்லாமே சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை.
எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். ஸோ அந்த மாதிரி நிறைய வழிபாடு வந்து மக்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக இது என்ன புதுசாக இருந்துச்சு எனக்கு கேட்கும் போதே, என்னடா இது மாதிரிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே Jeevitha சொன்னான். நான்
நான் வந்திருக்கேன் காலேஜ் படிச்சப்ப எங்க ரிலேட்டிவ்ஸ் வீடுலாம் இங்கே தான் இருக்கு அப்படின்றப்போ நான் வந்திருக்கேன். அப்போ பார்க்குறப்ப எனக்கே ஷாக்காக இருந்துச்சு, இதெல்லாம் இது எப்படி அப்படின்ற மாதிரி. ஆனால் ஓகே, இப்போ அதெல்லாம் வந்துட்டு நிறையவே மாறிட்டு இருக்கு.
அதை முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அம்மிக்கல் மாதிரி வச்சு அரைப்பாங்களாம், இப்போ ஆட்டுக்கல் மாதிரி வச்சு அரைச்சிட்ருக்காங்க. ஸோ நான் தான் போகும்போது கொடுத்துட்டு போனேன். ஓகே. இப்போ வந்து ஆட்டுக்கல் மாதிரி வச்சு அரைச்சி அந்த சாமி மேலே பூசுகிறாங்க. ஸோ புதுசாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சாமி வந்து படுத்த மாதிரி தான் இருக்குமா. ஏன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஐதீகம் சொன்னா Jeevitha.
ஏ அது ஒரு கதையே இருக்கு. அவங்க வந்து ஆக்சுவலா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ காட்டுக்குள்ள வந்து
கைஸ், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை காட்டணும். இங்கே பாருங்க, கை சப்புறம்
மீட் ஏய் தியாரா எங்க
என் தங்கச்சி பொண்ணு.
எஸ், எங்க மருமக.
இவங்க பேர் வந்து தியாரா.
ஸோ இவ வந்து புண்ணியதானத்தப்ப எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்களே இப்பதான் இவங்களை பார்க்குறோம்.
இவங்க வந்து
எங்க கை வாய்க்கு போயிட்டு இருக்கு. சரி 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 சரி.
சரி சரி, ஓகே ஓகே.
அதான்டா, அந்த சாமி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தப்போ காட்டுக்குள்ளே போயிட்டு பிரசவ வலி வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்போ வந்து ஏதோ மருத்துவச்சி, அது கொஞ்சம் நான் படிச்சிட்டு இருந்தேன், பாதியிலே நின்றுச்சு. அவங்க வந்து ஏதோ சாணியில ஸ்கிப் ஆகி விழுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மா சாணி அப்படின்னு சொல்லிட்டு மாசாணி அம்மன் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாமி வந்து ஊர்ல உள்ள ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து அவங்க உயிர் கொடுத்து காப்பாத்துனாங்க அப்படின்றதுனால இந்த சாமியை வந்து உருவமா வச்சு வழிபடுறாங்க.
இல்ல இல்ல, ஆடு பாரு. ஆடு ஆடு ஆடு. பிள்ளைக்கு வீடியோ பக்கம் வெக்கம் வந்துருச்சு. கையா ப்ளீஸ். ஆடு இங்க மலையாங்க அது? மலை மலை பெய்யல. மவுண்டன்.
ஆலியார் டேம் வந்திருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து மங்கி ஃபால்ஸ் தான் போகலான்னு இருந்தோம். மங்கி ஃபால்ஸ் வந்து க்ளோஸ் தான், அங்கே தண்ணி வரல.
மங்கி ஃபால்ஸ் எப்போ பார்த்தாலுமே க்ளோஸ்ல தான் இருக்கு. நாங்க வந்து ஏமாந்து ஏமாந்து தான் போயிட்டு இருக்கோம். திருமூர்த்தி மலை போகலாம் அப்படின்னு பார்த்தா லாஸ்ட் டைம் தான் போனோம். அதோட வந்து அது 1 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு நடக்கிறது ரொம்ப கஷ்டம், பெரியவங்களாம் இருக்கும். ஸோ அதனால திருமூர்த்தி மலையை வந்து ஸ்கிப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆலியா டேம் வந்திருக்கோம். டேம் பயங்கர கும்பலா இருக்கு. எல்லாருமே இங்கே தான் சுத்தி பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்றதுனால பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆத்துப்பாலம் இருக்கு, அந்த இடத்துல போகலாம் அப்படின்னு பார்த்தா சூப்பரா இருக்கும் அங்க. அதுவும் வந்து ஆமா, அங்க வேலை நடந்துட்டு இருக்கான்.
எங்க நான் வர வழியிலையா?
ஸோ அதனால அங்கேயும் அலௌட் இல்லைன்ட்டாங்க.
ஸோ நாங்கள் வேறு ஆப்ஷனே இல்லாமல் ஆலியார் டேம் வாய்க்காலில் தான் குளிக்க போகிறோம். அது சிரிப்பா
கொஞ்சம் பத்தியா
சிரி.
என்னது
ஜவு மிட்டாய் இந்தாமாச்சி.
இதை வாங்க தான் இவ்வளவு ஓடுனியாடா?
இந்தாம்மா,
நான் வாயை காட்டிக்கிட்டே இருக்கேன்டா வென்று.
சூப்பராக இருக்குல்ல?
அதான். ஓகே கைஸ், நாங்கள் ஃபைனலாக வந்து இங்கே தான் வந்திருக்கோம். லொக்கேஷன் செம்ம சூப்பராக இருக்கு. இங்கதான் நான்லாம் குளிச்சிருக்கேன்டா.
குளிச்சிருக்கியா?
ஏன் வேணாமா? இல்லடி, உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
பிடிச்சிருக்காலும் பிடிக்கலனாலும் இங்கே தான்.
இவ ஆக்சுவலா பெரிய ஃபால்ஸ்ல எல்லாம் குளிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. 2-3 டைம் ஃபால்ஸ் வந்து ஸ்கிப் ஆயிட்டே போயிடுச்சு. ஆனா ஃபைனலா இன்னைக்கு இவளுக்கு இந்த இதுதான், இந்த குட்டி ஃபால்ஸ் தான்.
காவாதான். செம்ம பண்ணுங்க. ஆக்சுவலாக இது வாய்க்கால் தான். நம்ம வந்து மேலே வந்து அருவியிலலாம் குளிக்க முடியல. ஏன் அப்படின்னா மங்கி ஃபால்ஸும் க்ளோஸு. இங்கே இந்த டேம்லையும் நம்மளை குளிக்க விட மாட்டோம். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம குளிக்கிறோம். அதனால வந்து நாங்கள் வந்து வாய்க்காலையே குளிச்சிட்டோம்.
நல்லா குளிச்சோன்னு சொல்லு.
குட்ரி. ஆ குளிச்சோம் குளிச்சோம்.
குளிச்ச. எஸ், நாங்க குளிச்சோம். நானும் போனேன். ஆனா ஆதிரா ஒரே அழுக. எப்படி போனேனோ ஒரு 2 நிமிஷத்துல அதே மாதிரியே வெளில வந்துட்டேன்.
இங்கே பார்த்தீங்களா, இது என்ன பத்தி தெரியுமா? இவங்க குளிச்ச ஈரத்தண்ணி. நான் தான் அலசி.
இவர் அலசுனாரு விளக்கெண்ண. அலசில வந்து இப்பதான் வாங்கினேன்.
இங்கிட்டு வாங்கடா, பஸ் பஸ்.
இவ்வளவு தூரம் நாங்க தூக்கிட்டு வந்துட்டோம். இங்க இருந்து இங்க ரோடு கிராஸ் பண்றப்ப வாங்கிட்டு இவர் அலசி எடுத்துட்டு வந்தாராம் விளக்கெண்ண.
ஓகே கைஸ், நாங்கள் இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பழனின்னு சொல்லியிருக்கேன். அது வாய்ப்பு கம்மின்னு தான் நினைக்கிறேன்.
மணி 5:10.
டைம் ஆயிடுச்சு. டைம் இருந்தால் போயிட்டு பழனி முருகனை தரிசிச்சுட்டு வர வேண்டியதுதான். ஓகே ஓகே கைஸ், இப்போ வந்து லைட்டாக டீ குடிச்சே அவனை தலை வலிக்குது.
ஐயோ, ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்டா, நல்லா சுட சுட சுட.
ஓகே ஓகே ஓகே, நீ சொல்கிறதுலேயே உன் ஆர்வம் எனக்கு தெரியுது. சுட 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 சுட. ஓகே கைஸ், இப்போ வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம். சொல்லு சொல்லு.
கப்புள்ஸா போறாங்களாம், கப்புள்ஸா போறாங்க.
ஆ, வயித்தை எரிஞ்சு அவங்க காதலை பிரித்து நாசம் பண்ணி.
இவ எதுக்குள்ள போட எல்லாம் தவறா நினைக்க கூடாது. மெதுவா போடு, கவர்
ஏ போட்டு கவரை ஓட்டையாக்கிறாதா.
போடவே இல்லை, நீ போடு. ம், நான் முதல்ல லைட்டாக தண்ணி ஊற்றி மேலே அலசிக்கணும், ஏன்னா அரிக்குது.
இந்த தண்ணிலாம் அரிக்காது, நிறுத்து.
அரிக்குதுல்ல ஸ்ரீ, லைட்டாக அரிக்குது
அரிக்குது. அது எதனாலனா குட்டி குட்டி மண்ணு.
குட்டி, அதனாலயா? சரி.
போய் தண்ணி ஊத்தி நல்லா அலசிண்டு வாடா.
சரி சரி சரி.
ஆதிரா என்னப்பா பண்றீங்க? மங்கியாப்பா? ஐயோ, போன பொண்டுகிட்டு ஓடிட போதுப்பா. என்னது அது? மங்கியாடி?
எத்தனைன்னு கேளேன்.
எத்தனைப்பா? 4 மங்கியா?
அங்க பாரு, அங்க பாரு.
அச்சோ, அங்க பாருடி விளையாண்டுட்டு இருக்கு.
இங்க ஒண்ணு இருக்கு Jeevitha, பிடிக்கிட்டு போயிட போகுது. இந்தா பாரு, இங்க உட்காந்துருக்கு பாரு.
ஐயோ, போனை பிடிங்கிற போது. எங்க?
இந்தா பாரு.
ஆட கடவுளே, இங்க உட்கார்ந்து இருக்க மரத்துக்கு பின்னாடி.
ஆமா,
போது போது வந்துச்சு வந்துச்சு.
எப்படி தவுது பாரு.
ஆதிரா எப்படிப்பா போச்சு? அங்க போச்சாடி. என்னப்பா பூ எடுத்துக்கிட்டு போதா? சரி,
நம்ம குன்றக்குடி போனோம்ல, வைகாசி விசாகம் இருந்தால் சரியான கூட்டமாக இருக்கும். இப்போ குறைஞ்ச கூட்டம் இன்றைக்கி. இப்போ இறங்கிடுவாங்க மலை மேலே.
ஓகே கைஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
பழனிக்கு வந்துட்டோம்.
பழனிக்கு வந்துட்டோம். எதுக்காக பழனி சடன் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாச்சி வந்து சின்ன வயசுலேருந்தே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னாங்க.
அம்மாச்சி
ஸோ அவங்களோட ஆசையை நிறைவேற்றலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். இப்போது
மணி 7:45 ஆயிடுச்சு.
ஆமாம், நட வந்து 10:30 வரையும் திறந்துருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த விஞ்ச் இருக்குல்ல, அது வந்து
விஞ்ச் எல்லாம் ஆமா, இப்ப நம்மளா போறதா இருந்தா படியில ஏறி போகலாம். பட் அவங்களுக்கு ஈஸியா இருக்கணும்ல.
நடக்க முடியாது இல்லையா? அதனால் நாங்கள் வந்து விஞ்சில் போகிறதுக்காக வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படியே ஓடி போய் விஞ்சை பிடிக்க போகிறோம்.
எப்படியாவது முருகனை பாத்தரணும்னு போயிட்டு இருக்கோம். சீக்கிரம்
பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
விஞ்சில மட்டும் வந்துட்டோம்.
8.
பெஞ்சில் வந்துட்டோம்னா ஜெயிச்சிட்டோம்.
உட்காந்து உட்காந்து கூட இறங்கி வந்துடலாம்.
அது யானை பாதையில இறங்கிக்கலாம்.
போ போ, நீ முன்னாடி போ, நான் அதை கூட்டிட்டு வரேன், போ போ.
நேரங்கள் கழித்து.
Jeevitha, என்ன பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இங்கே 7:30 மணிக்கே வந்து ரோப்பு விஞ்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சான்.
ம்.
ஸோ எங்ககிட்ட கார் பார்க் பண்ணுற இடத்துல 8:30 வரையும் இருக்குது, போங்க போங்க போங்கன்னாங்க. ஓகே, நம்ம 8 மணிக்கெலாம் வந்துட்டோம்னு ரொம்ப குஷியாக போனோம். கடைசியில் வந்துட்டு 7:30க்கெலாம் க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய யானை பாதையில் ஏறி போனோன்னா ரொம்ப லேட் ஆகிடும். ஒருவேளை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஏறி சாமி பார்க்க முடியலன்னா அது இன்னும் கஷ்டமாக போயிடும். சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம இன்னொரு நாள் பொறுமையாக வந்து முருகரை தரிசிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். என்ன விட்டோ,
அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு கிளம்புறது தான்.
ஆமாம், அவ்வளோதான். ஸோ இப்போ அப்படியே ஏதாவது டிஃபன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புனோன்னா நைட்டு வந்து நாங்கள் ரீச் ஆகிடுவோம். ஒரு 12 1 ஆயிடும் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குன்னு நினைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து முருகருக்காகவே ஸ்பெஷலாக நாங்கள் வருவோம் பழனிக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் அப்படியே JUUJEE vlogsையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you for வாட்சிங்.
Thank you so much.
Bye.